இசைப்பிரியர்களுக்கு இசை ரசிகர்களின் அன்பான வணக்கங்கள். தற்பொழுது சிந்து பைரவியின் ராகத்தில் அமைந்த பாடல்களில் மிக சிறப்பானவையாக வரக்கூடியனவற்றை ஒவ்வொரு வருடங்களிலும் 4 பாடல்கள் 5 பாடல்கள் என்று எடுத்துக்கொண்டு அது பற்றி அதனுடைய ரசனையை அறிந்து வருகின்றோம். ஏற்கனவே 64 வரையில் பார்த்தோம். தற்பொழுது 65இல் எவ்வாறு அது பின்பற்றப்பட்டு வந்துள்ளது என்பது பற்றி பார்க்கும்போது KV Mahadevan அவர்கள் இசையில் வந்த திருவிளையாடல் படத்தில் 2 பாடல்கள், பூமாலை என்ற படத்தில் ஒரு பாடல் என்று 3 பாடல்களையும், விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்கள் இசையில் வெளிவந்த பணம் படைத்தவன் என்ற படத்திலான 2 பாடல்களையும் சிந்துபைரவிக்கு உதாரணமாக எடுத்துக்கொண்டு பார்ப்போம். இது பற்றி இந்த முதல் பாடல் திருவிளையாடல் படத்தில் பார்த்தா பசுமரம் படுத்து விட்டான் நெடுமரம் என்ற பாடல், இரண்டாவதாக KV Sundarambal அவர்கள் பாடிய ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் என்ற பாடல், மூன்றாவதாக பூமாலை என்ற படத்தில் பெண்ணே உன்கதி இதுதானா என்று சி.ஹெச். ஜெயராமன் அவர்கள் பாடிய பாடல், நான்காவதாக பணம் படைத்தவன் என்ற படத்தில் வரக்கூடிய முதல் பாடல் தன்னுயிர் பிரிவதை பார்த்தவர் இல்லை என்ற பி. சுசீலா அவர்களின் பாடல், கடைசியாக அதே படத்தில் டி.எம். சௌந்தரராஜன் எல்.ஆர். ஈஸ்வரி பாடிய பவளக்கொடியிலே முத்துக்கள் கோர்தல் என்ற பாடல் பற்றி பார்ப்போம். முதல் பாடல் பார்த்தா பசுமரம். அடுத்த பாடல் ஒன்றானவன் உருவில் இரண்டானவன்.
அடுத்த பாடல் பூமாலை என்ற படத்தில் பெண்ணே உன்கதி இதுதானா. அடுத்து பணம் படைத்தவன் படத்தில் தன்னுயிர் பிரிவதை பார்த்தவர் இல்லை. கடைசியாக பவளக்கொடியிலே.
இவ்வாறு சிந்துபைரவி ராகத்தில் அமைந்த இந்த ரசம் என்பது ஒவ்வொரு பாடலும் இருப்பது நமக்கு தெரிய வருகிறது. இந்த எபிசோடில் 65இல் வந்த ஒரு சில படங்களின் இந்த சிந்துபைரவி ராகத்தில் அமைந்த பாடல்களை பார்த்தோம். அடுத்த கட்டமாக 66இல் வந்த ஒரு சில விமர்சையான பாடல்கள் பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.